வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல கடின உழைப்புக்கு செய்யக்கூடிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலத்துல இயல்பாகவே உங்க மனசுல ஒரு மென்மை, மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு குணம், இரக்க குணம், இது எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உறுதியாக செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் நாளுமே கிடைக்குன்னு சொல்லலாம். மதிப்பு மரியாதை இது எல்லாமே கூடி வரக்கூடிய நேரமாக தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. பம்பர மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சோம்பேறித்தனம் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சில நேரங்களில் சோம்பல் ஏற்பட்டாலுமே அதை உடனடியாக மாற்றக்குள்ளக்கூடிய குணம் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே யாருடைய தயவும் இல்லாமல் வாழணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு. தனிமையாக இருக்கிறது இவங்க விரும்பலனாலும் இந்த காலகட்டத்தில் என்னவோ சில நேரங்களில் தனிமையை அதிகம் விரும்பக்கூடிய சூழ்நிலை தான் செயல்படுறீங்க. குறிப்பாக யாருடைய உதவியும் கேட்டு நிற்காத உங்களுக்கு இந்த காலத்தில் நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே முன்னாடி நின்று செஞ்சுட்டு வரதால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதிக ஞாபக சக்தி உடையவங்களுக்கு இந்த காலத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது நாளுமே ஏற்படும். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுல எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதிக்கக்கூடிய திறமைங்கிறது ஏற்பட போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த குடும்ப ரீதியா கொஞ்சம் வெளிப்படையா பேசிட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி இருவருமே ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் பேசிக்கொள்றதான் இந்த காலத்துல சாதகமான பலனை ஏற்படுத்தும். இது வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சிருந்தாலும் சரி, பாடுபட்டிருந்தாலும் சரி, அதை சேமிக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி தொடர்ந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டு வர பாருங்க. வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சி எல்லாமே இந்த காலத்துல சிறப்பாக இருக்கிறதால தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் செயல்படுறது நல்லது. பொதுவாகவே மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவங்களை வரைக்குமே ஒரு அழுத்தமான மனம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். யார்கிட்டையுமே உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க பகிர்ந்துக்க மாட்டீங்க. நல்லவங்களா இருந்தா நல்லவங்க கிட்ட நல்லவங்களாகவும், கெட்டவங்க கிட்ட கெட்டவங்களாகவும் தான் உங்க பழகுவாங்க. பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் மற்றவங்களை பத்தி விமர்சனம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. உங்க குடும்ப விஷயமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாகவுமே நீங்களுமே மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்கறத இந்த காலத்துல தவிர்த்துட்டு வர பாருங்க. இது எல்லாம் செஞ்சாவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 7 நாட்களுக்குமே சிறப்பான பலன் இருக்குதுன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து தெய்வ காரியங்களை மனசு ஈடுபடக்கூடிய வாய்ப்பு, தெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களுடைய ஒரு ஆதரவுங்கிறது தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையுமே நீங்கள் இந்த காலத்தில் தன்னம்பிக்கையும் நிதானத்தையும் கைவிடாமல் செஞ்சுட்டு வாங்க. செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். சொன்ன சொல்ல எப்படியாவது காப்பாற்றணுங்கிற எண்ணங்கிறது உங்களுக்கு இயல்பாக அமைஞ்சிருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நேரம். ராசிநாதன் புதன் தைரியாதிபதி சூரியனோட இணைஞ்சிருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும்னு சொல்லலாம். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானத்தில் சனி இருக்கிறதால, தொழில் சார்ந்த ராகு பார்க்கறதால ரொம்ப நாளாகவே நீங்கள் செஞ்சுட்டு இருந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசிக்கு 3ஆம் இடத்தை தொடர்ந்து சனி பார்க்கறதால அப்பப்போ திடீர் செலவு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். அதனால தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. ரொம்ப நாளாவே இரவு நேரங்களில் சரியான தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து தூக்கத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. அதாவது ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்க எடுத்துக்கொள்றது நல்லது. தேக ஆரோக்கியம் இதனாலே சிறப்படையும். அதே மாதிரி இயல்பாகவே மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ருசிக்கு சாப்பிடக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலுமே ஆரோக்கியமான உணவாக இருக்கணும்னு எண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்தில் இப்போ பாதிப்புங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்கள் உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனமாக இருங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது நல்லது. கடின உழைப்பு மூலமாக இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், பண வருமானங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரங்கிறது கிடைக்கும். இது வரைக்குமே நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு சரியான வருமானங்கிறது இருந்திருக்காது. நிறைய விஷயங்கள தடை ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே மனசுல ஒரு குழப்பத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாம் உங்களுக்கு மாற்றமாக கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப ரீதியா பொருளாதார ரீதியா நல்ல மாற்றம் ஏற்பட்டாலுமே உறவினர் வகையில மட்டும் கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. சகோதர ரீதியா இது வரைக்குமே சில சண்டைகள் பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு இனி சகோதர ரீதியா நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உறவினர் வகையில கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. சொத்து விவகாரங்கள் இருந்தா கொஞ்சம் கவனமா நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கையில் எடுக்கிறது நல்லது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே இடைவெளிங்கிறது இனி இல்லை. ஒரு பரஸ்பர அந்யோன்யங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து பிள்ளைகளோட நலனில் நீங்க அக்கறை செலுத்துறதால குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர் நண்பர்கள் விஷயத்துல மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் எதிர்பாராத செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்க கையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலத்துல வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு. நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்புகள் பெறக்கூடிய பலன் பார்த்தா மிருக சீரிடம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். நண்பர்கள் உறவினர்கள் மூலமா கூட நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வங்கிகள்ல உங்களுக்கு சேமிப்பு இந்த காலத்துல உயரும். சேமிப்போட அவசியம் நீங்க உணர்ந்திருக்கிறதால தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். இதனால நல்ல மாற்றம் நிதி நிலைமைங்கிறது நீங்க பெற போறீங்க.
விலை உயர்ந்த பொருட்களை எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் தேடி வந்திருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து தெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தெய்வ காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்படலாம். அப்படி ஈடுபடும் போது கொஞ்சம் கவனத்தோட செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். பெற்றோரோட உடல்நிலையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய பாதிப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உறவினர் வகையில பொறுத்த வரைக்குமே மதிப்பு மரியாதைங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கூடி வரும். நிலம், வீடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன்தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து அனுகூலமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலை கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலை நிரந்தரமா மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியா உங்களுக்கு இந்த சிறப்பான பலன்கிறது இந்த 7 நாட்களுக்கும் கிடைக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு உத்தியோக விஷயத்துல உங்களுடைய திறமையை காட்ட இது சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கக்கூடிய நேரம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதிய புதிய பொறுப்பு இல்லாமல் இந்த காலத்துல வந்து சேரும். கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமை இருந்தாலுமே அதை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. பலருடைய பாராட்டு பெற போறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து கல்வியில நல்ல தேர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. தடைபட்டிருந்த விஷயம் எல்லாமே, பாதியில நின்றுட்டு இருந்த ஒரு தொழில் விஷயமா இருக்கட்டும், ஒரு கட்டுமான விஷயமா இருக்கட்டும், அது எல்லாமே முடிவடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து எதிரிகளுடைய தொல்லைங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறமை இந்த காலத்துல சிறப்பாக இருக்கிறதால எல்லாருமே கவர்ந்தெடுத்துட்டு போறீங்க. இதனாலேயே நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எதையுமே தைரியத்தோட செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு நாளுமே கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன்கிழமை ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நல்லெண்ணெய் நெய் கலந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ராசி அதிபதி புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி ஆகுறது. ராசியில 6, 11ஆம் அதிபதி செவ்வாய் கிரகநிலை நிலவரம் இருக்கிறது. நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். செஞ்ச தர்மம் தலக்காக்குங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சாதிக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கூடி வரப்போகுது. செய்யக்கூடிய முயற்சிகளில் ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கிறது விலகும். குரு விரயஸ்தானத்துல சந்திரிக்கிறதால உத்தியோக ரீதியா தொழில் மாற்றங்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. தங்கம், வெள்ளி, வைரம் இந்த மாதிரியான விலை உயர்ந்த ஆபரண பொருட்கள் சேர்க்கை எல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதனால மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வீட்டுல சுப காரியம் தொடர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வீடு, தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய விஷயம், ஒரு கடன் பெறக்கூடிய வாய்ப்புன்னு தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்துல நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அதாவது தொழில் ரீதியாக இந்த காலத்துல கடன் கிடைக்குன்னு சொல்லலாம். சகோதர சகோதரியை பொறுத்த வரைக்குமே மனசஞ்சலத்தால சிலர் பிரிஞ்சிருப்பீங்க. இனி மனம் திறந்து உங்களோட இணையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் குறையும். இது வரைக்குமே பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே உங்க பேச்சை கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. இதனால மன ரீதியா சில கஷ்டங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி பிள்ளைகளோட செயல்பாடுல ஒரு மாற்றம் ஏற்படுறதால தொடர்ந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. பெண்களா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கூட ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு பிறந்திருக்குது.
பெரும்பாலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தையல், அழகு கலை சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் கல்வி கற்கணுங்கிற ஒரு ஆர்வம் தன்னால் உங்கள் மனசில் உண்டாகும். ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் அருகம்புல் மாலையை சாற்றி விநாயகர் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. அதனால அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். கண்டிப்பாக இந்த காலத்தில் பெருமாள் வழிபாட்டை புதன்கிழமை தோறுமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில தேடி வரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.